இராணுவத்தின் ஆயுத அமைப்புக்கான வரைபடம் ஒன்று இதில் இருக்குது. ஒளிஞ்சு இந்த வாக்கு இது பக்கத்து சுட்டுறதான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நாங்களும் மாதிரி பார்ப்போம் சொல்லாம உண்டு. தான் பார்த்தா கிச்சன் மாதிரி தெரியுது. ஆமாம், இதுதான் கிச்சன். ஒரு பட்ட மீன்கள் மற்றும் மீன் தொட்டிகள் எவ்வளோ வடி. மக்களே, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சுக்குமென்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை தருவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. முடிஞ்சால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி. இந்த வரைபடத்தையெல்லாம் விட்டுட்டு போயிருக்க கூடாது. இதை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது இந்த படங்களை வச்சு. இதுக்கு மேலே என்ன இருக்குது? இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. நல்ல வயரிங் சிஸ்டம் எல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. எல்லாம் பிடுங்கிட்டு போயிட்டாங்க போல். இதில் இது என்னவா இருக்கும்? இது வந்து உடுப்பு காய போடுறதுக்கான ஒரு கொடியாக இருக்குமென்னு நினைக்கிறேன். இது வந்து பயிற்சி தளமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த கம்பி வந்து இதில் இருந்து பிடிச்சி பயிற்சி செய்யலாம். கணக்கான விதத்தில் இருக்குது. ஸோ வேறு என்ன இருக்கும்? இராணுவத்தின் ஆயுத அமைப்புக்கான வரைபடம் ஒன்று இதில் இருக்குது. இது எப்படி விட்டுட்டு போனாங்கன்னு தெரியலை. இதெல்லாம் விட்டுட்டு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்மின்ற சப்பாத்து மற்றும் உடுப்பு எல்லாம் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க போல். மறந்து போயிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. தெளுக்க ஒன்றும் இல்லை. முடிஞ்ச அளவு எல்லாம் எடுத்திருக்காங்க. இங்கே பாருங்க, இது வந்து அடுத்த செக்ஷன். இது வந்து ஆயுத களஞ்சியமாக இருக்கும் போல இருக்குது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒன்றையும் காணோம். இதெல்லாம் வந்து AK-47 துப்பாக்கிகள், அப்புறம் பல விதமான ஆயுதங்கள்லாம் இங்கே வைக்கப்பட்டிருக்கு ரெண்டு நிற்கிறேன் நான் வந்து. இதெல்லாம் ஆயுதம் வைக்கிறதுக்கான இடமா தான் இருந்திருக்கும். இது கொஞ்சம் பாதுகாப்பான முறையில் இருக்கிறபடியாக அதுவாக தான் இருக்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து தேசிய கொடி ஏற்றுறதுக்கான ஒரு இடமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படி தான் இருக்கணும். தேசிய கொடிக்கான ஒரு இடமா தான் இருக்கும். இங்காலையும் ஏதோ கொஞ்சம் இருக்குது. இது வந்து பக்கத்தில் இருக்குது. இதுவும் கட்டுப்பாட்டில் இருந்தால் தான். நான் இது விட்டு இது குறைஞ்ச 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சாம் இந்த பக்கம் விட்டு. இந்த இல்லை தான் 30 வருடமாக கட்டுப்பாட்டுக்கு இருந்தது. எப்படி மரங்கள்லாம் வச்சு வடியாக வச்சுருக்காங்கன்னு பாருங்க. சரி, ஓகே, அவ்வளோதான். இதுக்கு மேலே என்னத்தை சொல்கிறது? ராணுவத்தின் ஏதோ சீரியல் நம்பர் மாதிரி ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, இராணுவத்தினால் வளர்க்கப்பட்ட மீன்கள் மற்றும் மீன் தொட்டிகள் எவ்வளோ வடிவாக செஞ்சுருக்காங்கன்னு பாருங்க. மீன்களும் இருக்குது அதுக்குள்ளே. இப்போ மரக்கட்டை இதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஆமி என்றா தேரா அதுக்கெல்லாம் வளர்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தேரா கோழி அதுக்கெல்லாம் இருக்கலாம். இங்காலேயும் ஒரு மீன் தொட்டி மாதிரி ஒன்று இருக்குது. வேறு இது என்ன இது? ஓ, இது வந்து பெரிய கொமாண்டர்ஸுக்கான குளிக்கிற இடம் போல் இருக்குது. இது கொஞ்சம் டிஜிட்டலான முறையில் அமைக்கப்பட்ட பாத்ரூம் போல் இருக்குது. பைப்லைன் எல்லாம் செஞ்சிருக்கு. அதெல்லாம் வெட்டி கட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இராணுவத்தில் உடுப்புகள் துவைச்சி காய ஒரு இடமா இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இதுக்கு மேலே இதுக்கு என்ன சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. வேறு என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். இது என்னவா இருக்கும்? இதுதான் பார்த்தா கிச்சன் மாதிரி தெரியுது. ஆமாம், இதுதான் கிச்சன் வந்து. அப்போ அது வேறு ஒன்றா தான் இருக்கணும். கிச்சனில் சாப்பாடு தவிர ஒன்றும் இருக்கான்னு சொல்லுவாங்க. இங்கே சாப்பாடே இல்லை. அடுப்பை பாருங்க, ரயில்வே ட்ராக்கில் வந்து தான் அடுப்பு போட்டு வச்சுக்காங்க. இதில் வந்து 1000 டன் ஏற்றினாலும் ஒன்றும் செய்யாது போல இருக்குது. அந்த அளவுக்கு இருக்குது. விறகுகள் அங்கெல்லாம் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. வேறு இராணுவத்தின் மாதுளம்பழம். இங்கே பாருங்க, சென்று இதுக்கு தான் ஒளிஞ்சு இந்த வாக்கு இது பக்கத்து சுடுறதா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நாங்களும் மாதிரி பார்ப்போம் சொல்லாம. ஸோ இதுதான் எங்களுடைய கேம்பில் வந்து கவர் பண்ணுற ஏரியா. அதாவது என்னென்று சொல்கிறது, அப்படியே சொல்லுவாங்க. இது வந்து களஞ்சிய அறையாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு அவ்வளோ பெருசாக ஒன்றும் இல்லை. களஞ்சியப்படுத்தப்பட்ட இராணுவத்தின் ஷூ இருக்குது போல் இருக்குது. இது ஒரு பெரிய முகாம் உண்டு. இதை பார்த்தா கிச்சன் மாதிரி தெரியுது. சமையலுக்காக பயன்படுத்தப்பட்ட இடமாக இருக்கலாம் போல். இங்கே பார்த்தீங்கன்னா பாத்ரூம்கள் இருக்குது. இராணுவத்தினரின் பாத்ரூம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சைக்கிள் ரிப்பேரிங் சென்டர் போல் இருக்குது. சைக்கிள் செயினில் இருந்து எல்லாம் இருக்குது. இராணுவத்தின் வந்து பேக்கெல்லாம் இருக்குது. உள்ள புல்லட் ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்தேன், புல்லட் ஒன்றும் இல்லை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே ஓய்வு எடுக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்ட ரூமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு ரூமும் கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்குது. என்னென்ன பர்பஸ்ன்னு தெரியலை. இது வந்து இராணுவத்தின் எல்லைக்கு நாங்கள் முதல் முதலாக போகிறோம் நினைக்கிறோம். இது வந்து என்னவாக இருக்குமென்று எனக்கு தெரியலை. இது வந்து பயிற்சி எடுக்கக்கூடிய இடமாக இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ரெடி.
சரிங்க.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களோட பேர்? நீங்கள்?
கந்தசாமி கிரிவேல். நான் பள்ளிகிழக்கு வடபகுதி பல்வாங்க கூட்டுறவு சங்கத்தில் பொது முகாமையாளராக இருக்கிறேன். எங்களுடைய தலைமை காரிய கட்டிடத்திலிருந்து நாங்கள் நேற்றைய தினம்தான் இந்த கட்டிடம் இராணுவத்தால் பிடிக்கப்பட்டு பிரதேச கோப்பை செயலகத்தை அவர்களுக்கு ஒப்படைக்கப்பட்டு அதன் பின் எங்கள்கிட்ட நேற்று பின்னிரம் இந்த கட்டிடம் வந்து கையளிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த கோப்பை பிரதேச செயல ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த விடயம் நாங்கள் எங்களிடம் மனுவாக கொடுக்கப்பட்டு அதன் அடிப்படையில்
யார்கிட்ட மனு கொடுத்த நீங்கள்? டிசிசி தலைவர்கிட்டயா அல்லது?
டிசிபி கொடுக்கப்பட்டு அதன் அடிப்படையிலும் அதன் ஒழுங்குமுறை செயற்பாட்டு அடிப்படையிலும் இந்த கட்டடம் நேற்று கையளிக்கப்பட்டது.
ம் ம்
ஏற்கனவே இது இந்த கட்டடத்தின் ஒரு பகுதி ஏற்கனவே 2018ஆம் ஆண்டு எங்களுக்கு விடுவிக்கப்பட்டது. எங்களோட தலைமைக்காரிய ஆஃபீஸும் இன்றைக்கு இந்த பேக்கரியும்
நேற்று தான் பழக்கப்பட்டிருக்கு
நேற்று தான் விடுவிக்கப்பட்டது. ஆனால் இந்த கட்டடங்களில் பெரிய செலுத்த வேண்டிய செலவுகள் ஏற்கனவே இருக்குது.
இருக்கு.
இதை நாங்கள் உடனடியாக மீள ஒரு இயல்பு நிலை கொண்டு வரணும்னா பெரிய செலவுகள் எங்களுக்கு ஏற்படும்.
இது எத்தனை ஆண்டு ராணுவத்தோட கைவசம் போனது இந்த கட்டடம்?
இது நாங்கள் மீள சினிமராஜிக்கு மீள சென்றோம்.
96 பகுதி 95.
95ஆம் ஆண்டு நாங்கள் சென்றோம் எல்லாரும்.
ஓ,
அந்த மூட்டம் சூரிய கதிர் நடவடிக்கையில்
சூரிய நடவடிக்கை. ம். அதுக்கு பிறகு இராணுவத்தின் கையகப்படுத்தப்பட்டது.
நாங்கள் அப்படியே தொடர்ந்து இருந்தது. வேண்டிய
அது தொடர்ச்சியாக இருந்து நேற்று தான் இருக்கிறேன்.
30 வருஷம், கிட்டத்தட்ட 30 வருஷமாக.
இப்போ 30 வருடம். இப்போ நீங்கள் இப்போ உங்கள்கிட்ட இராணுவம் திருப்பி தந்துட்டது, இதை நீங்கள் என்னத்துக்காக பயன்படுத்த ஐடியா இருக்கா? என்ன செய்யலாமன்னு?
ஏன்னா இந்த கட்டடம் வந்து இன்னும் வந்து கிராமிய வங்கி, களஞ்சிய வசதி, மண்ணெண்ணெய் செட், தலைமை காரியம் உட்பட 8 பிறப்புக்கு மேலே பேக்கரி ஒரே காணியிலே இருந்த கட்டடம்.
ம்.
இது இந்த கட்டடம்
இதை திருப்ப நீங்க மீளெழுச்சி செய்ய போறீங்க.
மீள வச்சு எங்களுடைய ஒரு இயல்பு நிலையில உணர்ந்து வந்து செய்ய வேண்டிய தேவைப்படுகிறது. ஏன்னா இதில் தான் எல்லா வசதியும் எங்களுக்கு இருக்கு.
கிட்டத்தட்ட எவ்வளவு ஊழியர்கள் இங்க வேலை செய்திருப்பீங்க அந்த காலப்பகுதியில?
அதில் வந்து 140 பணியாளர்கிட்ட 8 வருஷம் பிராஞ்சுகள் எல்லாம் சேர்த்து இயங்கி கொண்டிருந்தது.
ஊழியர்கள் வேலை
உண்மையில இந்த இராணுவம் கையளிச்சது பிறகு உங்களுக்கு உண்மையா சந்தோஷமா இல்லை எப்படி இருக்கு?
இல்லை, உண்மையாக நீண்ட காலமாக எங்களுடைய ஒரு ஒரு வீட்டில் சொந்த வீட்டில் இருக்கிறதும் வாடகை வீட்டில் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கின்றது.
வித்தியாசம் இருக்கு. ம்.
சொந்த வீட்டில் இருந்தால் தான் அதன் செயற்பாடுகள் கொஞ்சம் உத்வேகம் கூடவா இருக்கும்.
சரியா இருக்கு கூட.
மற்றும் நானும் இந்த டிசிசி கூட்டத்துல கலந்து கொண்டுதான் எனக்கும் சில விஷயங்கள் தெரியும். அந்த வகையில இது வந்து கடந்த 28ஆம், அதாவது 3ஆம் மாசம் 28ஆம் தேதி நடந்த கூட்டத்துல தான் இது சம்பந்தமாக கலந்துரையாடப்பட்டது. மிகவும் ஒரு குறுகிய காலத்துல இந்த காணியானது விடுவிக்கப்பட்டது. இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
குறுகிய காலத்தில் நாங்கள் எங்களோட கோரிக்கையே அந்த சமர்ப்பிக்கப்பட்ட மனுவிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக தான் இருக்கு. என்ன அது கூட தான் உடனே கடிதம் தந்திருக்கணும். அந்த வகையில் இந்த எங்களை விடுவிச்சதுக்கு சகல தரப்பினருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஓகே, உங்களுக்கு நாங்களும் எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி
மற்றும் இந்த ஒரு விஷயத்துல நாங்கள் இதுல சொல்ல வேண்டிய விஷயம், அன்னைக்கு மிக்க மிக்க நன்றி. நாங்கள் போய் அன்னையை கேட்ட உடனே அண்ணன் சொன்னவர், தமிழ் நீங்க அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கிறீங்கள், திரும்பி போயிட்டு நான் அவரை பின்னே இருந்தால் நாங்கள் இது துறப்போம் என்று சொன்னவர். ஏன்னா இப்போ காலமெல்லாம் கிளீனிங் எல்லாம் முடிஞ்சுது, பின்னே இருந்தால் இனி திருப்பி கிளீன் பண்ண போறோம்னு சொல்ல. அப்போ நீங்க எங்க வந்து நான் உடனே சொன்னேன், நான் பட்டுக்கோட்டையில வந்திருக்கேன், இன்னொருத்தர் பருத்திலேருந்து வந்திருக்கார், இன்னொருத்தர் ஊரில் இருந்து வந்திருக்காங்க. அண்ணன் சொன்னார், சரி போகாதீங்க, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி அவர் தன்னால் முடிஞ்ச ராய் பண்ணி எங்களுக்காக வந்து இப்போ இந்த இதை காட்டினவர். அதால அவருக்கு மிக்க மிக்க நன்றி அண்ணா.
நன்றி நன்றி நன்றி.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் PK. இன்றைய நாளில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தா 30 வருடங்களாக இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்கு எந்த ஒரு இடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அச்சுவேலி பகுதியில் கருங்காலி அம்மன் வீதின்னு சொல்லி ஒரு பகுதியெலாம் இந்த இராணுவத்தின் எல்லை இருக்குது. ஸோ உள்ளே போயிட்டு என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.